காட்டு யானை தாக்குதலில் காயமடைந்து சிகிச்சையில் இருந்த பியல்ரா பகுதியைச் சேர்ந்த சவுந்தரராஜன் உயிரிழந்தார். உள்ளுறுப்புகளில் ஏற்பட்ட காயம்தான் மரண காரணமாக மருத்துவர்கள் தெரிவித்தது. தேனி மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சைக்கிடையில்தான் மரணமடைந்தது. சக்கக்கொம்பன் தாக்குதலில் சின்னக்கானல் பியல்ரா பகுதியைச் சேர்ந்த சவுந்தரராஜனுக்கு பலத்த காயங்கள் ஏற்பட்டு இவர் தேனி மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சையில் இருந்தார். சிகிச்சையில் இருப்பதற்கிடையில்தான் இவர் மரணமடைந்தது. 21ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் விவசாய இடத்தில் வேலை செய்து கொண்டிருப்பதற்கிடையில் தான் காட்டு யானை தாக்கியது. வருடங்களுக்கு முன்பு இவர் கீழே விழுந்து காலில் காயங்கள் ஏற்பட்டிருந்தது. வலது காலிற்கு பலக்குறைவும் இருந்தது. இந்நிலையில்தான் காட்டு யானை தாக்க வரும்போது இவரால் ஓட இயலவில்லை. சவுந்தரராஜனின் மகளுடைய மகன் ரைசனும் விவசாய இடத்தில் வேலை செய்தார். சவுந்தரராஜனை காட்டு யானை தாக்குதலை பார்த்த இவர் சாலைக்கு ஓடி சென்று அங்குள்ள பொதுமக்களிடம் விவரம் தெரிவித்தார். அவர்கள் வந்தபோதும் யானை அதே இடத்தில் நிலை உறுதிப்படுத்தியிருந்தது. தொடர்ந்து வனத்துறை அதிகாரிகளுக்கு விவரம் தெரிவித்து அவர்கள் வந்து விரட்டிய போதுதான் யானை அங்கிருந்து சென்றது. இந்நிலையில் உடலின் உள்ளுறுப்புகளில் பலத்த காயங்கள் ஏற்பட்டதே தற்பொழுது மரண காரணமாக கருதப்படுவது. அரிசிக்கொம்பனை சின்னக்கானல் பகுதியிலிருந்து மாற்றிய பின்பு காட்டு யானை தாக்குதலில் உயிரிழந்தது இது இரண்டாவது நபர். கடந்த 8ஆம் தேதி பிஎல் ராவுக்கு அருகில் பண்ணையாறில் காட்டு யானை தாக்குதலில் தோட்ட தொழிலாளியான பரிமளா மரணமடைந்தார். டிவிஷனின் கீழில் இதுவரை 46 பேர் தான் காட்டு யானை தாக்குதலில் உயிரிழந்துள்ளது. நியூஸ் பீரோ ராஜகுமாரி.